அட நான் பெத்த மக்கா, இந்த அப்பத்தா சொல்றத காது கொடுத்து கேளுங்க. நம்ம புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கமும் சேர்ந்து 7வது புத்தக திருவிழா நடத்த போறாங்களாம். ஜூலை 27ல இருந்து ஆகஸ்ட் 5 வரைக்கும் 10 நாள் நடக்குதாம். என்னது இடமா? நம்ம ராஜாஸ் காலேஜ் கிரவுண்ட்லதான். ஏ பிள்ளைகளா, நீங்க உண்டியல்ல சேர்த்து வச்சிருக்கிற காசை எல்லாம் எடுத்து புத்தகம் வாங்கி படிங்க. நானும் என் சுருக்கு பையில இருக்கிற காசை எல்லாம் எடுத்து புத்தகம் வாங்கி படிக்க போறேன். என்னது, எனக்கு படிக்க தெரியுமா நான் கேக்குறிய? அடே, என்ன யாருன்னு நினைச்சிய? நான் அந்த காலத்திலேயே அறிவொளி இயக்கத்துல சேர்ந்து படிச்சவளாக்கும்.